ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ லேடிஸ் ஹாஸ்டல் சென்னையில் பன்னிரெண்டு வருடங்களா பன்னிரெண்டு கிளைகளோட செயல்பட்டுட்டு வர்ற மகளிர் விடுதியில் பணிபுரிய ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவிகள் மற்றும் வேலைக்கு செல்லும் பெண்கள் வந்து தங்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க விடுதியில தங்கி ஒர்க் பண்றவங்க மட்டுமே நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்டவங்க தங்கி ஒர்க் பண்றதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்க. விடுதியில் தங்கி பணிபுரிய பெண் மேலாளர் தேவை. ஸோ நீங்க அங்கேயே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணணும். ஸோ என்ன டெசிக்னேஷன், அதாவது போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி மேனேஜர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டிக்குள்ள யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் மினிமம் நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோ, டிகிரி என்ன முடிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க சைடில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபுட் அண்ட் அக்கமடேஷன், இலவச தங்குமிடம், உணவு எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. சம்பளத்துடன் லீவ் கொடுக்குறாங்க. செயல்திறன், வருடாந்திரம் பரிந்துரை போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. மருத்துவப்படி பாதுகாப்பான பணியிடம். ஸோ சேஃப் அண்ட் செக்யூராக நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, கான்டாக்ட் நம்பர் என்ன நோட் பண்ணிக்கோங்க. Six three seven nine nine five two zero three two, nine five five one zero four double six double seven, nine five five one zero two double six double seven. So same number வாட்ஸ்அப்லேயுமே இருக்கு. அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. Contact us at Sri ladies hostel dot com. Website address note பண்ணிக்கோங்க, W W W dot Sri ladies hostel dot com. கண்டிப்பாக கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.